Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான் நமக்கு கிடச்சிது. நேற்று நம்ம எப்படி பி போர்டு 9 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் தயவுசெய்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம தெளிவாக சொன்னது ரெண்டு இடத்துலையுமே நம்ம என்ன சொன்னோம்னா இந்த 2ஆம் நம்பர் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு மேட்ச் ஆகுது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம திரும்ப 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 பதிவு பண்ணணும். என்ன காரணம்னா நமக்கு அதிகமாக வந்து நம்ம இந்த 2ஆம் நம்பர் 9 நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. இதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறத கொடுத்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவும் நம்ம கொடுத்துருக்கோம், இல்லை இல்லை சொல்ல முடியாது. ஏன்னா ஜீரோவும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். காரணம் வந்து நமக்கு ஜீரோவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜீரோ கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள், 0 92 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் நம்ம கொடுத்த கணக்குள்ளே எல்லாமே வந்துருச்சு. பட் இருந்தாலும் நம்ம ஆல் போர்டு என்ன கொடுத்தோம்னா 9 நம்பர் 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக மேட்ச் ஆகும்னு சொன்ன சி போர்டு தான் நம்ம என்ன கொடுத்தோம், 2ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வருங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி 9 நம்பர் எங்கே கொடுத்துருக்குறோம், அதுவும் நம்ம பி போர்டில் கொடுத்துருக்கோம், சி போர்டில் கொடுத்துருக்கோம். சூப்பராக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா போதும். இன்றைக்கி வந்து 0 92 இல்லையா? அப்போ நமக்கு அடிச்சிருக்க நம்பர் என்ன, பி போர்டில் 9 நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோமா, சி போர்டில் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோமா? அப்போ நம்ம கொடுத்த கணக்குங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிருக்கு. அப்போ நமக்கு 29ங்கிற நம்பர் நமக்கு சாரி 92 அப்படிங்கிற நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிருக்கு. பி போர்டும் சி போர்டும் சூப்பராக கொடுத்துருக்கோம். பட் நம்ம 0 கொடுத்துருக்கோம். பட் 0 கொடுத்தாலும் 0 வந்து நம்ம பி போர்டில் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம வந்து என்ன நினச்சி கொடுத்தோம், கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து 0 வரணும், இல்லைன்னா 9 நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அங்கே அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் ஃபுல்லாகவே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அந்த பி போர்டுலேருந்து எடுத்திங்கன்னா பி போர்டு 0 9 2 இதுக்குள்ளே உங்களுக்கு மெயினாக வந்து முடிஞ்சிச்சு. நான் இப்போ நேற்று சொல்லும் போதும் உங்களுக்கு இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடுங்க, இதை தாண்டி வர வாய்ப்பு இல்லைங்க நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நேற்று வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம்னா இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும், இதை தாண்டி ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஓப்பனாக சொன்னோம். இதை தாண்டி தான் ரிசல்ட் வந்திருக்கா, 0 92 வந்துருச்சா, இதை தாண்டி தான் ரிசல்ட் வந்திருக்கா, வரல தானே. அதை நம்ம திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா வரல, நம்ம கணக்கு வரல, நம்ம கணக்கு வந்திருந்தால் சொல்லியிருப்போம் இந்த மாதிரி தாண்டி வரக்கு வாய்ப்பு இருக்குது, தாண்டி வரல அப்படிங்கிறத உண்மை. அதனால் நமக்கு 0 92 நமக்கு ஃபைனலாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு, வேறு ஒன்றுமே வரல. நீங்கள் வேணால் தயவு செய்து பாருங்கள். நேற்று மாற்றி கொடுத்துருக்கோமான்னா இல்லை, அதுலேயும் 9 2 8 2ஆம் நம்பர் 9 நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. நீங்கள் தெளிவாக எடுத்துக்கோங்க. கன்ஃபார்மாக இதுதான் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு கணக்கு கொண்டு வரோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வராங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு தான் கொண்டு வரோம், சரிங்களா? ஒரு நம்பர் இப்போ கொண்டு வரோம்னா இப்போ 0 92 அப்படிங்கிற நம்பர் கொண்டு வரோம். இப்போ இந்த 0 92 நான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வரேங்கிறத பார்த்து நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அதனால் நமக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பராக வின்னிங் வரும் அப்படின்னு தெளிவாக சொல்லி தான் இந்த ட்ரா நம்ம ஆரம்பித்தோம். அதே மாதிரி நமக்கு சொன்ன மாதிரியே கொடுத்துருக்கோம், சரிங்களா? மிஸ் பண்ணாமல் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் வந்து அருமையான ஒரு மெத்தடு 9 2ங்கிறது பிசியில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கொடுத்துருக்கோம், புரியுதுங்களா? அப்போ வந்து 9 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக 92 அப்படிங்கிற நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக கொடுத்துருக்கோம். ஏன்னா ஜஸ்ட் மிஸ் ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள், மேலே என்ன கொடுத்துருக்கேன், ஏ போர்டு என்ன கொடுத்துருக்கோம், 0 வந்திருக்கு. நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 1 நம்பர் கொடுத்துருக்கோம், 192 அடிக்கப்பட்ட நம்பர் 0 92, அவ்வளோதான் வித்தியாசம்.
சூப்பராக கொடுத்துருக்கோம். அவ்வளோதானே. இங்கே பாருங்கள், இதுதான் வந்திருக்கு ரிசல்ட்டு. நம்ம கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்கோம்? 192, அவ்வளோதான். சிம்பிளாக கொடுத்தாலும் நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே தான் எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிருக்கு. வேறு ஒன்றுமே கிடையாது. அடித்த நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க? 092. நாம கொடுத்தது 192. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே கொடுத்துருக்கிறது மாற்றி கொடுத்துருக்கலாம் பாருங்கள். நம்ம என்ன மாற்றி கொடுத்துருக்கோம்? வின் வின் கம்பெனி. அடுத்து என்ன கொடுத்துருக்கோம்? எஸ்எஸ் கம்பெனிக்கு நம்ம என்ன கொடுத்தோம்? பெண்டிங் நம்பர் பேஸ்டாக வரும். எக்ஸாக்டாக இந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதுதான் வந்திருக்கு, வேறு எதுவும் மாறி வரல. சரிங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு 102, அதாவது 192, 192 நமக்கு எக்ஸாக்டாக கிடச்சிருச்சு. ஆனால் 092ங்கிறது ரிசல்ட். அவ்வளோதான். பேசிக் நம்ம கான்செப்டில் தான் கொடுத்தோம். இங்கே கொடுத்ததுலேயே ஆல் போர்டு, நான் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னங்க வருது, திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் எனக்கு 9 2 9 2 திரும்ப திரும்ப நான் சொல்லி தான் கொடுத்துருக்கேன். 9 2ங்கிறது திரும்ப வருதுங்க. நீங்கள் தெளிவாக எடுத்துங்க, 9 2 தான், 9 2 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது வருது வருது. ஓப்பனாக சொல்லிட்டோம். சரிங்களா? அதே தான் நமக்கு வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாக்டாக கொடுத்ததில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 092, நம்ம கொடுத்தது 192, அவ்வளோதான். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் நம்ம ஃபுல் டிஜிட்டுக்கு பக்கமாக வந்துட்டோம், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு நாளையை பொறுத்த வரைக்கும் பம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க நம்பர் கொடுப்பாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுப்பாங்க. ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நீங்கள் பம்பர் வந்தால் மட்டும் ரிப்பீட் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக என்ன நம்பர் வருதோ அதை பேஸை வச்சு தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து போன வாட்டி நம்ம கொடுத்தாங்க இல்லையா, கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர் 2024 கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி இதுக்கு முதல்ல நமக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா பம்பர், கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பருக்கு அடுத்து இன்னொரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, சம்மர் பம்பர், இந்த மாதிரி அந்த மாதிரி பம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரெல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். அதை பேஸை வச்சு தான் அவங்க எப்பயுமே ஆடுவாங்க. அதே மாதிரி பம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கும். அது நீங்கள் என்னங்கிறது பார்த்தீங்க. சரிங்க, நாளைக்கு உங்களுக்கு என்ன நம்பருங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது சொல்கிறோம். சரிங்க, நீங்கள் ட்ரையல் நம்பர் நாங்கள் கொடுத்தாங்க. ட்ரையல் நம்பர் பெஸ்ட்டாக அடிப்பாங்களா? வாய்ப்பு இருக்குது. நமக்கு 403, 403ங்கிறது தான் வந்து நமக்கு என்னவாக இருக்குது இன்றைக்கி வந்து உங்களுக்கு பம்பர் இதுவாக இருக்குது, ட்ரையல் நம்பராக இருக்குது. ட்ரையல் நம்பர் வந்து 403 கொடுத்தாங்க. அதே மாதிரி 092, 092 வந்து நமக்கு என்னவாக இருக்குது, ட்ரா ரிசல்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னவாக இருக்குது, 101.
காய்கறியுமே வச்சு தேங்காய்
ஓகேங்களா? அப்போ நமக்கு இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது.
நல்லா கேட்டக்கண
அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து பம்பருடைய, அதாவது ரெக்ஸ்மேன் பம்பர்னு போட்டுருக்காங்க, கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர் தான் கரெக்டான ரிசல்ட். சரிங்களா? நீ மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க எல்லாத்துலேயும் பாருங்கள், வித்தியாச வித்தியாசமாக பாருங்கள். பூஜா பம்பர் இந்த சார்ட்டே தப்பாக தான் இருக்குங்க பாருங்கள். பூஜா பம்பர் இந்த சார்ட்டே தப்பு தப்பாக தான் இருக்குது. சரிங்களா? தப்பாக தான் போட்டிருக்காங்க சார்ட்டு. ஆனால் அதில் கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர் தான் இது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பம்பர். நீங்கள் வந்து இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் அதெல்லாம் வேணாம், பம்பர் நாளைக்கு அவ்வளோதான். நம்ம கணக்கு பிரகாரம் அது எந்த பம்பராக இருந்தால் நமக்கு முக்கியம் இல்லை, பம்பர் அவ்வளோதான். சரிங்களா? அதில் வந்து நமக்கு 5ஆம் தேதி நமக்கு நாளைக்கு என்ன மாதிரிங்க நம்பர் மேட்ச் ஆகுதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் இது மாதிரி தான் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, அதை பேச வச்சு நம்ம கொண்டு வரோம். இதை போன வாரம் அடிக்கப்பட்டது, அதுக்கு முதல்ல அடிக்கும், அதெல்லாம் அங்கே வரவே வராது. அதில் இதெல்லாம் மேட்சே ஆகாது. சரிங்களா? அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்தால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் வரும் அப்படின்னா 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 9 நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0க்கு 9 அப்போ வந்துச்சுன்னா என்ன ஆகும்? 996 அப்படி மேட்ச் ஆகலாம். பட் அப்படின்னா மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது பம்பர். இது பம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது கூடயும் மேட்ச் ஆகாது, வித்தியாசமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், கண்டிப்பாக நமக்கு கணக்கில் என்ன நம்பர் வருதோ அதை மட்டுமே பேஸை வச்சு கொடுத்துடலாம். சரிங்களா? அப்போ நமக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம்? 0க்கு 1, 0க்கு 9, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் இது மாதிரி. ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதில் மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது போன பம்பர் கூட தான் வேணால் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த பம்பரோட இந்த நார்மல் இதோட வச்சு நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு நமக்கு 0, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 0. எதுங்க 0 கொடுக்குறீங்க? இன்றைக்கி ஒரு 0 வந்துருக்கு, பட் அதை பேச வச்சு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு பம்பர்லேயே ஒரு 0 இருக்குது, 101ங்கிற அந்த நம்பர் இருக்குது இல்லையா? பட் அதை பேஸாக வச்சு வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். 0க்கு 9 நம்பருக்கு 0 வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா 0க்கான வாய்ப்புங்கிறது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் நாளைக்கு. சரிங்களா? அது உங்களுக்கு கணக்கு வருதான்றது மெயினாக பார்த்துங்க. ஏன்னா ஒரு நம்பர் வருது அப்படின்னா அதுக்கு எக்ஸாக்டாக அப்படி மேட்ச் ஆகக்கூடிய, அதாவது 0 91 2க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா இது ரொம்ப பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் என்ன கணக்கு? பெண்டிங் நம்பர் பேஸ்டாலும் அதில் எதுவுமே கொடுக்கக்கூடியதுங்க. எதனா சொல்லணும்னா பம்பர், இது பம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் அது இது எதெல்லாம் நம்ம கணக்கே வைக்கக்கூடாது. சரிங்களா? பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் என்னவோ அதான் வரும். சரிங்களா? அந்த ரிப்பீட்டட் நம்பர் பேஸாக தான் நம்ம கொண்டு வரமே தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் நமக்கு ஒரு ரிப்பீட் நம்பரை மட்டுமே நம்ம மேட்ச் வைக்க மாட்டோம். நிறைய ரிப்பீட் நம்பர் மேட்சாக வச்சு தான் நம்ம கொண்டு வருவோம். சரிங்களா? அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி நாளைக்கு ரிப்பீட் நம்பர் தான் மேட்ச் ஆகிறது, வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 8, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டு 9 1, பி போர்டு 0 8, இது ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு வந்து 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் 4 நம்பர் வருதுன்னா 2ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 4 நம்பர் தான் வரும். சரிங்களா? அப்படி வந்துச்சுனாக்கா 894 அப்படிங்கிற அந்த மெத்தடை நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா? 8ஆம் நம்பருக்கு உங்களுக்கு 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். எப்படி நம்ம நேற்று கொடுத்ததில்ல பி போர்டில் தான் சி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், வேறு எங்கேயும் மேட்ச் ஆகுது கொடுத்தாம வந்துருச்சு. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6க்கு 9 தாங்க எக்ஸாக்டான நம்பர். நம்ம நேற்றே சொன்னோமா இல்லை? நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நேற்று நம்ம என்ன சொன்னோம்? எக்ஸாக்டாக வந்து 9 6ஆம் நம்பருக்கு 9 நம்பர் தாங்க எக்ஸாக்டான நம்பர், வேறு எதுவும் வராதுங்க அப்படின்னு நேற்று சொன்ன வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்க. ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக சொல்கிறோம். ஒரு நம்பர் வருது அப்படின்னா இந்த நம்பர் இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு ட்ராவலையும் வந்து ஒரு ஒரு டியூஷன் மாதிரியே சொல்லிட்டு வரோம். இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி தான் வரும். என்ன காரணம்னா பேசிக்காக அதுதாங்க உங்களுக்கு கணக்கு. அந்த கணக்கு நமக்கு இப்போ தெரியுது இல்லை. இப்போ நம்ம இத்தனை வருஷமாக நம்ம எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, கால்குலேஷன் எடுத்துகிட்டு வரோம். இதில் குறிப்பிட்ட நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெரியும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 9 நம்பர் 6ஆம் நம்பருக்கு 9 நம்பர் தாங்க எக்ஸாக்டான நம்பர், இதை தாண்டி வராதுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அது மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி 6க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஏதாவது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், மாற்றி கொடுத்தோமானா இல்லை, ஒரு போர்டு ரெண்டு போர்டு மாற்றி கொடுத்தோமா இல்லை, நம்ம எக்ஸாக்டாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். பி போர்டு 9 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 6க்கு 9, 6க்கு 2. புரியுதுங்களா? அப்போ நான் கொடுத்தது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு புரியுதுங்களா? நான் என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக வந்து 6ஆம் நம்பருக்கு 9 நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே சேம் மெத்தடு 6ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது இல்லையா? அப்போ நம்ம கொடுத்த கணக்குங்கிறது ரொம்ப எக்ஸாக்டான மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இல்லையா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு கணக்கு ஸ்ட்ராங்காக வச்சிருக்கோங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன் நான். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு வந்து இந்த பெண்டிங் நம்பர் நிப்பாட்டினாங்கன்னா தான் நமக்கு இங்கே பிரச்சனை. பெண்டிங் நம்பர் நிப்பாட்டல அப்படின்னா நாம தான் ராஜா, நம்ம எடுக்கிறத நம்பர் செமையாக வந்துடும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர், இப்போ 2ஆம் நம்பருக்கு நமக்கு 4ஆம் நம்பர் எக்ஸ்ட்ரா வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது போக ப்ளஸ் ஒரு 3ஆம் நம்பர் வந்து எதுக்காக கொடுக்குறோன்னா, இந்த 3ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பருக்கு மேட்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. 2ஆம் நம்பருக்கு மேட்சானா கிடையாது. இந்த இடத்துல வந்தால் உங்களுக்கு 7ஆம் நம்பர் வரணும். ஆனால் எனக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் கொண்டு வரேன்னா ஒரு சில ரிப்பீட்டட் நம்பர் காரணமாக கொண்டு வரேன். என்ன காரணம்னா இப்போ வந்து நம்ம வந்து இதில் எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா, ஒரு நம்பர் வந்து கணக்கு சுத்தமான நம்பர் கொண்டு வரோம், இன்னொரு நம்பர் பம்பருக்காக மட்டுமே பேஸ் பண்ணி கொண்டு வரோம். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன கொண்டு வரேன்னா, இப்போ வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் இப்போ மற்ற நம்பராக இருந்தால் டோட்டலாக மாறி இருக்கும். இது பம்பராக இல்லைன்னு இது வேறு மாதிரி கொடுத்துருப்போம். சரிங்களா? வேறு மாதிரி கொடுத்துருப்போம். இந்த இடத்துல 3ஆம் நம்பர் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன கொடுத்துருப்போம்னா இந்த இடத்துல 5ஆம் நம்பர் கொடுத்துருப்போம். 0க்கு 5ன்னு கொடுப்போம். ஆனால் நம்ம அப்படி கொடுக்கல. இப்போ இந்த வாட்டி நம்ம எப்படி மாற்றி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இது பம்பருக்கும் சேம் மெத்தடில் மேட்ச் ஆகணுங்கிறதுக்காக கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த வர வாய்ப்புகள் இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்ட்ராங்கு? 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கா? ஓகே ஸ்ட்ராங்கு. 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ஸ்ட்ராங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எடுத்துக்கலாம். 0 ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக 0 வரணும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங். எனக்கு 2 நம்பரும் சேர்த்து கொடுத்துருக்கீங்களாங்க. 4 9ன்னு. ஆமாம், நாளைக்கு 4 9 சேர்ந்த மாதிரியே வரக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதுலேயும் குறிப்பாக 0 4ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதனால தான் நான் அப்படி கொடுத்துருக்கேன். இதில் இல்லைங்க, நீங்கள் 2 நம்பர் ஒரே மாதிரி கொடுத்துருக்கீங்க, வேறு ஏதாவது நம்பர் மாற்றி கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்டால் எனக்கு 8ஆம் நம்பர் கொடுக்கலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. இது வந்து உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இந்த நம்பர் நமக்கு தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 0 1 4ங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். 0 4 1 அப்படின்னா வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.